கடவுள் படைத்த நம்முடைய உடல் மிகவும் அற்புதமாக படைக்கப்பட்ட ஒன்று. ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரமும் ஒவ்வொரு உறுப்பும் மிக முக்கியமான சில பணிகளை நிறைவேற்றுகிறது. இவ்வாறு அந்தந்த உறுப்புகள் செய்யும் வேலைகளை அவை சரியாக செய்ய நாம் ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஆனால் நம்முடைய உடல் சீராக செயல்பட நாமே தடையாக இருப்போம் என்றால் நாமே நமது உடல் நலத்தை கெடுத்துக் கொள்கிறோம். உதாரணமாக இரவு 9 மணி முதல் 11 மணி வரை தைராய்டு மற்றும் ஆட்ரினஸ் சுரப்பி வேலை செய்யும் நேரம். இவை சக்தி பரிமாற்றத்திற்கு மிகவும் முக்கியமானது. எனவே இந்த நேரத்தில் உணவு அருந்தக்கூடாது. இதற்கு முன்பே சாப்பிட்டு முடித்திருக்க வேண்டும். கடினமான பணி செய்து கொண்டிராமல் சற்று ஓய்வாக இருக்க வேண்டிய நேரம். இரவு 11 மணி முதல் 1 மணி வரை பித்தப்பை பணி செய்யும் நேரம். பித்தப்பையில் கல் இருந்தால் சிறிது நேரத்தில் அதிக வலி இருக்கும். எனவே நாம் தூங்க வேண்டிய நேரம் இது. அப்பொழுது பித்தப்பை தன்னுடைய பணியை சிறப்பாய் செய்ய நாம் அனுமதிக்கிறோம். இரவு 1 மணி முதல் 3 மணி வரை நமது ஈரல் தன்னுடைய பணியை செய்யும் நேரம். இந்த நேரத்தில் நன்றாக தூங்குவதே நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம். இந்த நேரத்தில் விழித்திருந்தால் நம் உடலில் மேலும் மேலும் நச்சுத்தன்மை கூடும். ஆழ்ந்த நித்திரை இருந்தால் உடலில் உள்ள நச்சுத்தன்மைகள் வெளியேற்றப்படும். அதிகாலை 3 மணி முதல் 5 மணி வரை உள்ள நேரத்தில் இருமல் வந்தால் அதுவும் மாசுவை வெளியேற்றுகிறது என்று பொருள். இந்த நேரத்திலும் நாம் உறங்குவதே சிறந்தது. இந்த நாட்களில் இந்த உண்மைகளை அறியாத பலர் தூங்காமல் வெவ்வேறு பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் உடல் உறுப்புகளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காததால் பல வியாதிகள் வர காரணமாக இருக்கிறார்கள். இரவு நேரங்களில் நாம் சரியாக ஓய்வு எடுப்பதால் உடல் நலத்தை பேணுகிறவர்களாக இருக்கிறோம். நீங்களே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதமும் நமக்கு கூறுகிறது. நாம் எந்த நேரத்தில் தூங்குகிறோம், எப்பொழுது விழித்து வேலை செய்கிறோம் என்பதை குறித்து எச்சரிக்கையாக இருப்போமா?